இந்திய விமானப்படையின் விங் கமாண்டர் அபிநந்தன் இன்று விடுவிக்கப்படுவார் என பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் அந்நாட்டு பிரதமர் இம்ரான்கான் நேற்று அறிவித்துள்ளார். இரு நாடுகள் இடையேயான பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக் கொள்ளவே விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் எல்லைக்குள் செயல்பட்ட ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியாவின் மிராஜ் 2000 ரக போர் விமானங்கள் கடந்த 26ஆம் தேதி அதிகாலை அதிரடியாக தாக்குதல் நடத்தின. கடந்த 14ஆம் தேதி புல்வாமாவில் இந்திய CRPF வீரர்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்தது. இந்த நிலையில் 27ஆம் தேதி காலை இந்திய வான் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்த பாகிஸ்தான் போர் விமானங்கள் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டன. ஆனால் பாகிஸ்தான் போர் விமானங்களை இடைமறித்து இந்திய விமானங்கள் பதில் தாக்குதல் நடத்தின. பாகிஸ்தான் போர் விமானங்களை விரட்டிச் சென்ற இந்திய விமானப்படை அந்நாட்டின் F-16 ரக போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. இந்த நடவடிக்கையில் விங் கமாண்டர் அபிநந்தனின் MiG-21 ரக விமானத்தை பாகிஸ்தான் படையினர் சுட்டனர். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் விழுந்த அபிநந்தனை பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கைது செய்தனர். அபிநந்தன் கைது செய்யப்பட்ட விவகாரம் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சென்னையில் உள்ள அவரது குடும்பத்தினருக்கு பல்வேறு தரப்பினரும் ஆறுதல் கூறியதுடன் மத்திய அரசு அபிநந்தனை இந்தியா அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் இம்ரான்கான் நல்லெண்ண அடிப்படையிலும் அமைதி நடவடிக்கையாகவும் இந்திய விமானி அபிநந்தனை விடுதலை செய்வதாக அறிவித்தார். இதனை பாகிஸ்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வரவேற்கும் விதமாக தங்கள் முன்பாக இருந்த மேஜையை தட்டி ஆரவாரம் செய்தனர். அமைதிக்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச விரும்புவதாக தெரிவித்த இம்ரான்கான் இந்திய விமானியை விடுவிப்பதன் மூலம் பயந்துவிட்டோம் என்று எண்ணிவிடக் கூடாது என்றும் இம்ரான்கான் குறிப்பிட்டார். மேலும் பாகிஸ்தானுக்கு போர் முக்கியமல்ல என்றும் அமைதிதான் முக்கியம் என்றும் அவர் தெரிவித்தார். வாகா எல்லையில் இந்திய விமானி அபிநந்தன் ஒப்படைக்கப்படுவார் என பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.